அருட்பெரும் ஜோதி. குருஜி, குடும்பத்துல நல்லது நடக்கணும். ஏதோ ஒரு பொறாம பார்வை எங்க குடும்பத்து மேல பட்டுக்கிட்டே இருக்கு. அதுவும் சொந்த பந்தத்தை பார்த்துட்டு வந்தாவோ ஏதாவது ஆடம்பரமா பண்ணுனாவோ போதும், உடனே எங்க வீட்டுல ஏதோ விரையச்செலவு, ஒரு படுக்கை, தேவையில்லாத சண்டை சச்சரவு ஏற்படும். எனக்கு ஏதாவது வழிபாடுகளை சொல்லுங்க அப்படின்னு சகோதரி கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் சொல்றேன். வரும் வெள்ளிக்கிழமை தெய்வீகமான வளர்பிறை பஞ்சமி வருகிறது. அன்றைய தினத்துல காலை நேரத்துல நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல நிச்சயமான ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நம்ம என்னதான் நல்லதை நினைச்சுக்கிட்டு நல்லதை செஞ்சுக்கிட்டு எல்லாமே நல்லதா பண்ணணும்னாலும் கூட இருக்கிறவங்களோட பொறாம பார்வை, எதிர்மறையான விஷயம், நெகட்டிவ் தாட்ஸ் நம்மளை என்ன பண்ணாலும் சரி ஐயையையையேன்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது ஏற்படுத்துது தானே. அதுலேருந்து வெளியே வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க தானே. அதிலிருந்து வெளியே விடுவதற்காக நமது முன்னோர்கள் வராகி தாயை முன்னிறுத்தி சொல்லக்கூடிய ஒரு பூஜை வழிமுறையைத்தான் இன்னைக்கு நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். இதை என்று செய்யணும்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை செய்யணும். வரும் வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியோட வருது. இதை ரெண்டு டைம்ல செய்யலாம். காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளின்னு சொல்லக்கூடிய சுக்கிர ஓரையிலேயோ அல்லது பத்து மணியிலிருந்து பன்னெண்டு முப்பதுக்குள்ள வரக்கூடிய ராகு காலத்திலேயோ இதை செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மஞ்சள்ல பிள்ளையாரையும் வராகியும் மனதார நினைச்சுக்கிட்டு நீங்க உன்மத்த வைரகிய பிடிச்சு வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு வெத்தலையில பிடிச்சு வெத்தலை வெத்தலை மேல ஒரு காசு, அதுக்கு மேல மஞ்சளை பிடிச்சு வச்சுட்டு அதற்கு முன்னாடி நீங்க ஒரு தேங்காயை அந்த வராகி மஞ்சளுக்கு முன்னாடி ஒரு தேங்காயை சரிபாதியா வெட்டி ஒரு தேங்காயில தேங்காய் எண்ணெயை ஊத்தி ரெண்டு ரெண்டு தேங்காயிலும் தேங்காய் எண்ணெயை ஊத்தி தீபம் ஏற்றி அதற்கு முன்னாடி நீங்க மனமாற வேண்டணும். என்ன வேண்டணும்? என்னை சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறை திஷ்டிகள், எதிர்மறை பார்வைகள், எதிர்மறை மனிதர்கள், கெட்ட எண்ணங்களை என்றவங்க, நெகட்டிவ் நினைக்கிறவங்க யாருமே என் பக்கத்துல அண்டக்கூடாது. நான் என்னோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி, என் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நான் முன்னேறணும். எனக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய செல்வ தடை சரியாகணும்னு வேண்டிக்குங்க. வேண்டிட்டு நீங்க மொச்சக்கொட்டை கண்டிப்பாக வராகி அம்மாக்கு மொச்சக்கொட்டையோ சக்கரவள்ளி கிழங்கோ மரவள்ளி கிழங்கோ பிரசாதமா வைக்கணும், மறந்துட வேண்டாம். வச்சுக்கிட்டு நீங்க சொல்ல வேண்டிய மூன்று சக்தி மிக்க மந்திரத்தை உங்களுக்காக நான் இப்ப பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா கலியுகத்தின் காவல் தெய்வமாகவும் மண்ணுக்கு சொந்தக்காரியாகவும் அஷ்டலட்சுமியின் சொருவியாகவும் இருக்கக்கூடிய வராகியை தவிர வேறு தெய்வம் உலகத்தில் இல்லை. போர்ப்படை தளபதியாக இருக்கக்கூடிய வராகித்தாய் நம்முன் வந்து நம் பிரச்சனையையும் தீர்ப்பாள். சொல்ல வேண்டிய மந்திரம் வராகி அம்மாவின் காயத்ரி மந்திரம். ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலகஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரசோதயாத்.
இது வராகமியா வராகி அம்மாவோட மூல மந்திரம். அடுத்தது காயத்ரி மந்திரம் சொல்லியிருக்கேன். அடுத்தது மூல மந்திரம். ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வராகி ஸ்வப்னம் டடடட ஹிம்பட் ஸ்வாகா. இது வராகி அம்மாவோட மூல மந்திரம். டட டட அப்படின்னு சொல்லி பாருங்க. சும்மா சொல்லுங்களே, டட டட அப்படின்னாவே போதும், வீரம் வரும். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எதிரிகள் பயந்து ஓடுவார்கள். அதற்கப்புறம் வராகி தேவியின் மந்திரம்னு சொல்லக்கூடியது இதையத்தான் நிறைய பேர் யாகங்கள்ல சொல்லுவாங்க அந்த மந்திரம். ஓம் ஐம் க்ளாம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நம ருந்தே ருந்தினி நம ஜம்பே ஜம்பினி நம மோகே மோகினி நம ஸ்தம்பே ஸ்தம்பினி நம சர்வதுஷ்ட பிரதஷ்டானாம் சர்வேஷாம் சர்வா சர்வ வாக் சித்த சதுர்முககதி ஜுவலவாஸ்தம் பணம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஜமக்ரம் ஜம் டட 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 ஹிம்பட் அஸ்தரயப்பட் ஸ்வாகா என்கின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நான் டெலகிராமில் உங்களுக்காக முழுசா ஷேர் பண்ற மந்திரத்தையும் சொல்லுங்க. இந்த மூன்று மந்திரத்தையும் இருபத்தேழு முறை இருபத்தேழு முறை சொல்லி ஒரு பேப்பர்ல மஞ்சள் இங்கில் ஓம் வம் வராகியை நம இருபத்தேழு முறை எழுதி அந்த மொச்சக்கொட்டையை கொஞ்சம் கையில எடுத்து பிரார்த்தனை பண்ணி வடக்கு வடகிழக்கு மூலையான வராகி தெய்வத்தோட திசையை பார்த்து போட்டுட்டு இருக்கக்கூடிய மொச்சக்கொட்டையை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. வெத்தலையில வச்சு மேலே வச்சிருந்த அந்த மஞ்சளை கல கரைச்சி வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் நெற்றில பூசிட்டு உங்க வீட்டு நிலவுல பூசி வைங்க. உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய எதிரியும் கூட ஓடிப்போவான் உங்களை விட்டு. இந்த சக்தி மிக்க தெய்வீக வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் வரும் வெள்ளிக்கிழமை செய்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. வரும் மே அஞ்சாம் தேதி, நாளைக்கு மே ஒன்று கோயம்புத்தூர்ல பணவளக்கலை வச்சிருக்கிறோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே பணவளக்கலையில வந்து கலந்துக்கங்க. மே அஞ்சாம் தேதி ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் ட்ரைனிங் ப்ரோக்ராமான yin yang healing therapy course கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆன்மீக சேவை, சமூக சேவை, தெய்வீக துறையில ஒரு தொழில், அதோட சேர்ந்து வருமானமும் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த யிங் யாங் ஹீலிங் தெரப்பியில கலந்து கொள்ளலாம். இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு தெய்வீக அருள் வேணும்னு நினைக்கிறவங்களும் கூட இந்த பயிற்சியில கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில கலந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் மே பனிரெண்டாம் தேதி நான் இலங்கை வர இருக்கின்றேன். தன ஆகர்ஷண சங்கல்ப பயிற்சி, ஒவ்வொரு வீட்டிலையும் தனம் பெறுவதற்காக செய்ய வேண்டிய ஒரு சூட்சும பூஜையை அன்பளிப்பாக இலவசமாக மார்ச் பனிரெண்டு கொழும்புல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க.